அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளிச் செய்த ஞானகாவியம் 1000 என்கிற நூற்தொகுப்பிலே இரண்டாம் சருக்கத்திலே அமைந்த உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். பொதுவாக சாமானிய மனிதர்கள் சாகாவரம் பெறுவதற்காக யோக சாதனம் முதலாகிய பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது உலகியல் சார்ந்த சில தேவைகள் அவர்களுக்கு ஏற்படக்கூடும். உடல் சார்ந்தோ குடும்பம் சார்ந்தோ சிலவற்றை அவர்கள் நிறைவேற்றியாக வேண்டிய கடப்பாட்டிற்கு உள்ளானவர்களாகவும் இருப்பார்கள். அப்போது தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் தங்களுடைய யோகம் குறித்தான பயிற்சியிலே முன்னேற்றம் பெறுவதற்காகவும் சிலவற்றை யாரிடமாவது கேட்க வேண்டும் என்கிற அவா இருக்கும். குருமார்களை நேரடியாக சந்தித்து கேட்கலாம் என்றால் அத்துணை மகத்துவம் பொருந்திய குருமார்கள் இப்போது கண்களிலே தென்படுவது அரிதிலும் அரிதாகிறது. அது காரணமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அடங்கிய மனமே சத்குரு என்று கூறி அருளினார்கள். மனதிடம் எப்படி கேட்பது, எதை கேட்பது, கேட்டதை கேட்டபடியாக பெறுவது எப்படி, மனம் சத்குருவாக மாறியமைந்து கேட்டவரம் கொடுப்பது எப்போது, இவை குறித்தான வினாக்களுக்கு அகத்தியருடைய இன்றைய பாடல்கள் விளக்கம் தருகின்றன. இயம்புவார் கேட்டதெல்லாம் ஈவாரப்பா, என் சொல்வேன் வரமகிமை எவரும் சொல்வார், வயம்புவார் சொப்பனத்தின் பீடம் தன்னில் மகாசோதி பிரபை அது மாணி தீபம் போல், சுயம்புவார் சூரிய ஒளி ரவியோ வீசும் சொல்லடங்கா ரவிதனிலே துருவம் காணும், கயம்புவார் துருவம் அதில் மனதை வைத்து காந்தியிலே கும்பித்து தம்பிப்பாயே. அகத்தியர் மனதை எவ்வாறு குருவாக மாற்றுவது என்பதற்கான சூத்திரத்தை மறைமுகமாக இங்கே சொல்லுகிறார். துருவத்திலே மனதை வைத்து கும்பித்து தம்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கும்பித்தல் என்றால் குவித்தல், தம்பித்தல் என்றால் அசையாமல் நிறுத்துதல். மனதை அங்கே அப்படி நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மனம் என்றால் என்ன என்பதை எவ்வாறு புரிந்து கொள்வது?
ஞானபிதாவே இங்கு நமக்கு கை கொடுக்கிறார். சித்தவேதத்திலே ஞானபிதா சொல்லியதைப் போல ஜீவசக்தியாகிய வாயுவே மனமாக மாறி அமைந்திருக்கிறது. அது மேலும் நான்கு முகங்களைக் கொண்டு விரிந்திருக்கிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிந்திருக்கிறது. அப்படி விரிந்திருக்கக்கூடிய நான்கையும் ஒன்றாக இணைத்து அதை துருவம் என்றழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே நிறுத்த பழக வேண்டும். அப்படி பழகும் போது சந்திரகலை சூரியகலையின் சேர்க்கை காரணமாக ஞான பிரகாசம், ஞான ஒளி என்பது புருவ மத்தியத்திலே வீச ஆரம்பிக்கும். இந்த இடம்தான் மனதை கும்பித்து தம்பிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. இது நடந்துவிட்டால் மனம் சத்குருவாக மாறி அமையும். நாம் எது கேட்டாலும் கொடுக்கும். இந்த மனம் குருவாக மாறி அமைந்து கொடுக்கக்கூடிய வரத்தை வேறு எவரும் தந்துவிட முடியாது. சொப்பனத்திலே நடப்பதைப் போல எல்லாம் நடந்து முடிந்துவிடும். மகா ஜோதியை நாம் தரிசிக்க முடியும். அந்த மகா ஜோதி என்பது குடத்தில் வைத்த விளக்கைப் போல மங்கலாக இல்லாமல் கோபுரத்தின் உச்சியிலே வைத்த விளக்கைப் போல சுடர்விட்டு பிரகாசமாக எரியும். இப்படிப்பட்ட நிலையிலே சந்திரகலை சூரியகலையை இணைத்து சுழுமுனை மத்தியத்திலே நிறுத்தி அதை ஆடாமல் அசையாமல் பார்த்து கொண்டால் அந்த மனம் சத்குருவாக மாறியமைந்து கேட்ட வரமெல்லாம் கொடுக்கும் என்று அகத்தியர் பெருமான் இங்கே சொல்லுகிறார். இதை எப்படி சாத்தியப்படுத்திக் கொள்வது? முறையாக sidhavithya பயிற்சி செய்து அனுபவத்தை பெற்றிருக்கக்கூடிய யோகிகள் மூலமாக சரியான ஒழுக்க நெறியை கடைபிடித்து sidhavithya உபதேசத்தை பெற்று ஆடாமல் அசையாமல் மனத்தை வாசிப்பாதையிலே நிறுத்தி பழகினால் அகத்தியர் சொல்லியதைப் போல மனம் சத்குருவாக மாறியமையும். அது மட்டுமல்லாது கேட்ட அத்துணை வரங்களையும் மனம் நமக்கு முழுமையாக தந்துவிடும். ஞானபிதா சொல்லிய கருத்துக்களும் அகத்திய மாமுனிவர் சொல்லிய கருத்துக்களும் ஒன்றாக இருப்பதை காணுங்கள். தம்பிப்பாய் புலத்தியனே ராசயோகி, தம்பித்தால் தற்பரமாம் அதிக சித்தி, பம்பித்துப் பார் அதை என்ற ஆறாதாரம் பரசபையும் காணும் அப்பா பண்புள்ளானே. ஒம்பித்து ஓர் நிலையாய் கும்பித்தாக்கால் ஒரு கோடி யுகம் வரைக்கும் காயம் நிற்கும். அம்பித்து அரை ஒன்று ஆண்டோ 10, 6 அரைக்கும் 60ஆம் ஆண்டு காணே.
ஆறு ஆதாரங்களை கடக்கக்கூடிய காலம் என்ன என்பதை பற்றி அகத்தியர் இங்கே மறைமுகமாக சொல்லுகிறார். மூலாதாரம் என்கிற நிலையை கடந்தால் 10 ஆண்டுகள் ஆகும் அடுத்த நிலையாகிய சுவாதிட்டானத்தை கடப்பதற்கு. இப்படி ஆறு ஆதாரங்களையும் கடப்பதற்கு 60 ஆண்டுகள் பிடிக்கும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதை சாதித்துக் கொண்டு விட்டால் என் மகனே புலத்தியா, நீயே ராசயோகி என்று குறிப்பிடுகிறார். தம்பிக்க வேண்டும். மனதை ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியத்திலே நிறுத்தி பழக வேண்டும். அப்படி நிறுத்தி பழகிவிட்டால் நீயே பரமாக மாறி அமையக்கூடிய அதிசயத்தை உணர்வாய். அது மட்டுமல்ல, உனக்கு அதிக சித்திகளும் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். ஆறு ஆதாரங்கள் என்பவை என்ன என்பதை பற்றி ஞானபிதா சித்த வேதத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை கடந்து ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய ஆறு வகையான அவத்தைகள்தான் ஆறு ஆதாரங்கள் என்று அறிவித்தார்கள். மனதிற்கு ஜாக்கிரதை, சொப்பனம், சுழுத்தி என்கிற மூன்று நிலைகள். ஜீவனுக்கு ஜாக்கிரதை, சொப்பனம், சுழுத்தி என்கிற மூன்று நிலைகள். இந்த ஆறும் ஆறு ஆதாரங்கள் என்று ஆகின்றன. சித்தவேதத்தினுடைய நூலை வாசித்து பார்த்தால் இந்த ஆறு ஆதாரங்கள் குறித்தான விளக்கங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். சுருக்கமாக இப்போது அந்த ஆறு ஆதாரங்களை பற்றியும் சொல்லிவிடுகிறேன். மனம் சொப்பனம் என்கிற நிலையிலே நிற்கும் போது, ஆடாமல் அசையாமல் இங்கே அகத்தியர் சொல்லியபடியாக நிற்கும் போது அது மூலாதாரம் என்கிற நிலையை பெறுகிறது. சொப்பனத்திலே இருந்து சுளுத்தி என்கிற ஆழ்ந்த உறக்கத்திற்கு மனம் செல்லும் போது அந்த நிலைக்கு சுவாதிட்டானம் என்கிற பெயர். அதன் பிறகு திடீரென்று மனதிற்கு விழிப்பு என்பது ஏற்பட்டு ஜாக்கிரதை என்கிற நிலைக்கு போகும்போது அந்த நிலை மணிபூரகம் என்றாகிறது. மணிபூரகம் என்கிற நிலையிலே இருந்து ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது, ஜீவனுடைய சன்னிதானத்திற்குள்ளே மனம் நுழையும் போது ஜீவனின் சொப்பனம் என்பது அங்கே உண்டாகிறது. இந்த நிலையிலேதான் முந்தைய பிறவிகளெல்லாம் நினைவுக்கு வந்துவிடும் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது அநாகதம் என்கிற நிலையை குறிக்கும். அதன் பிறகு ஜீவனுடைய உறக்கம் அது முறையாக பயிற்சி செய்ய செய்ய அனுபவத்திற்கு வரும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இந்த அநாகத வரை என்பதை நெருங்குவது அத்தனை எளிதான காரியமல்ல.
மணிபூரகம் என்கிற நிலையை தாண்டி அநாகத நிலையை செல்லும் போது நிச்சயமாக சத்குருமார்களுடைய உதவி இல்லாமல் அந்த இடத்தை கடக்க முடியாது. கொங்கணச்சித்தர் போகரை சந்தித்து அநாகத வரைக்கு என்னால் செல்ல முடியவில்லை என்று புலம்பியதை பற்றி போகர் 7000 என்கிற நூலிலே நாம் பார்த்திருக்கிறோம். இது குறித்தான விளக்கங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய போகர் 7000 நூற்தொகுப்பை கேட்டு பாருங்கள். இப்படி சரியாக நின்று பழகிவிட்டால் 1 கோடி யுகம் வரையிலும் இந்த உடலை, இப்போது சுமந்திருக்கும் இந்த உடலை கொண்டே இந்த உலகிலே பயணிக்க முடியும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். இது நடந்துவிட்டால் தற்பரம் என்கிற நிலையிலே நாமே பரமாக மாறிவிடுவோம். அந்த நிலை என்பது ஏற்பட்ட போது பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த உடலை பிரிக்கவும் சேர்க்கவுமான ஆற்றல் நமக்கு வந்துவிடும். அது காரணமாக நம்முடைய இந்த சாதாரண தேகம் சாகாத தேகமாக, சாயாத தேகமாக, ஜோதி தேகமாக மாறி அமையும். இந்த நிலை சத்குருவின் உதவியால் கிட்டும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். சித்தர் தங்களுடைய அனுபவ கருத்துக்களை எல்லாம் சாமானிய மனிதர்களைப் போல கீழே இறங்கி வந்து அறிவித்துச் சென்றிருக்கிறார்கள். முறையாக விளங்கி கொண்டு விட்டால் அகத்தியர் சொன்ன கருத்துக்கள் உண்மை என்பதை அனுபவத்திலே, கால வெள்ளத்திலே நம்மால் அறிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.